ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை நீ கேள், அதன்படியே உன் வீட்டில் செய். நிச்சயம் உன் வாழ்வில் பெரிய மாற்றங்கள் நடைபெறும், கண்டிப்பாகவே நடக்கும். சீரடி சாயப்பா விளக்கேற்றுதலின் உள்ள சூட்சமம் பற்றி நிறையவே சொல்லியிருக்கின்றார். எந்த மதத்தையும் பின்பற்ற சொல்லாத அவர் தினமும் ஆலயங்களிலும் வீடுகளிலும் விளக்கேற்ற வேண்டும் என்று தன் பக்தர்களிடம் சொல்வார். விளக்கு ஏற்றும் பழக்கத்தை ஒரு நாள் கூட அவர் மறந்ததே இல்லை. துவாரகமாயும் மசூதி, சாவடி, லெண்டி தோட்டம் உள்பட சீரடியில் ஐந்து இடங்களில் பாபா தினமும் விளக்கு ஏற்றுவார். இந்த விளக்குகள் விடிய விடிய எரிய வேண்டும். மசூதியில் விளக்கு ஏற்றியதும் அதன் அருகில் உட்கார்ந்து கொள்வார். சில சமயம் சுடர்விட்டு எரியும் விளக்கை அவர் உன்னிப்பாக உற்று பார்த்து கொண்டே இருப்பார். இதில் அவர் ஒரு தத்துவத்தை வெளிப்படுத்தினார். யாருக்கும் தெரியாது. எந்த விளக்கும் தானே எரிவதில்லை. ஒரு சுடரை தூண்ட மற்றொரு தீச்சுடர் அவசியம் வேண்டும். அதுபோல எந்த ஒரு ஆத்மாவும் தாமே முயன்று முக்தி அடைந்துவிட முடியாது. அதற்கு இறையருள் மிகவுமே அவசியம். அந்த இறையருள் பெற்ற இன்னொரு ஆத்மாவின் துணை நமக்கு நிச்சயம் தேவை. இப்படி ஆண்டவனுக்கும் ஆத்மாவுக்கும் உள்ள உறவை விலங்குகள் உணர்த்துவதாக சாயப்பா தமது செயல்பாடுகள் மூலம் பக்தர்களுக்கு காட்டினார். இன்று நீங்கள் அனைவரும் விளக்கு ஏற்றுங்கள். உங்கள் வாழ்வில் பல நன்மைகள் காத்திருக்கிறது. சீக்கிரமே நல்ல வழி பிறக்கும். என்னிடம் முழு மனதோடு நீ கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருகிறேன். எனக்காக உன் வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி என்னை கூப்பிடு. நான் சகல சௌபாகியங்களோடு உன் வீட்டை வந்து சேர்கிறேன். நிச்சயம் உன் வாழ்வில் பல நன்மைகள் நடக்க நான் உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன். இதுவரை தடைப்பட்டு வந்த காரியங்கள் எல்லாமே சுமூகமாக நடக்க நான் உன்னை ஆசீர்வதிக்கின்றேன். இப்போதே நான் சொல்வது போலவே அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் நீ செய்துவிடு. வரும் வெள்ளிக்கிழமை உன் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது. நிச்சயமாகவே உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் ஒன்று நடக்கப் போகிறது. வெள்ளிக்கிழமைக்கு பிறகு உன் வாழ்வில் பல நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு படிப்படியாக உன் வாழ்க்கை முன்னேறுவதை நீயே கண்கூடாக பார்க்கப் போகின்றாய். பல அற்புதங்களை நான் வைத்திருக்கின்றேன். எனக்கு விளக்கேற்றுதல் என்பது மிகவுமே பிடிக்கும். அதுபோலவே உன் வீட்டில் எனக்காக அன்று ஒரு நாள் விளக்கு ஏற்று. உன் வாழ்வில் பல நன்மைகள் கொடுக்க நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்.
சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
உன் தீப ஒளியில் நான் வந்து காட்சி தருவதை நீ பார்.
என் அன்பு குழந்தையே.
நிச்சயம் உன் வாழ்வில் பல நல்லதுகள் நடக்க அன்றே உனக்கு ஆசீர்வதிக்கப் போகின்றேன். இதை நீ கேட்கும் நேரம் உன் வீட்டில் இரு பல்லியின் சத்தம் கேட்கும். நிச்சயம் அதன் மூலமே உனக்கான அறிகுறிகள் எல்லாம் தென்படும். கண்டிப்பாக உன் வீட்டில் நல்லது நடக்க, சீக்கிரம் நல்ல வழி பிறக்க, உன் மகிழ்ச்சி திரும்ப கிடைக்க, உன் கஷ்டங்கள் எல்லாம் தூர ஓட நான் உனக்கு காட்சி தரப்போகிறேன். இது என் மீது சத்தியம். என் வாக்கு உனக்கு நிச்சயம் பலிக்கும். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே இரு பள்ளியின் சத்தம் உனக்குள் கேட்கும்.